Hi Adiyaathi families, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டு தோட்டத்தில் ஒரு புளிச்சக்கீரை செடி வளர்ந்து வந்துச்சு. ஆனால் நாங்கள் அதை விதையே போடலை, தானாகவே தான் வளர்ந்துச்சு. அந்த ஒரு செடியிலேருந்து நிறைய செடி வந்துடுச்சு பாருங்கள். எவ்வளோ செடி இருக்குது பாருங்கள். இந்த செடியெல்லாம் நிறைய நல்லா வளர்ந்துடுச்சு. இதுலேருந்து இப்போ அப்பப்போ நாங்கள் கீரைலாம் பறித்து சமைச்சு சாப்பிடுவோம். அப்புறம் வெளியில் வந்து வந்து கேட்டாலும் கொடுப்போம். யாருக்காவது தேவைப்பட்டாலும் கேட்பாங்க, வந்து கொடுப்போம். ஆனால் அந்த கீரை ரொம்ப நல்லா புளிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். ஆந்திராவெலாம் அந்த கீரை நல்லா ச செய்வாங்க, சமைச்சு சாப்பிடுவாங்க, ரொம்ப விருப்பமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன அதில் பார்க்க போகிறோம்னா, அதில் நிறைய விதை இருந்துச்சு. அந்த விதையெல்லாம் சரி எடுத்து எங்கள் ஊரில் க கீரை போட்டிருக்காங்கன்னு சொன்னல, அந்த கொல்லிக்கு கொடுத்து அனுப்பலான்னு அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்து விதையெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். பாருங்கள், அதில் எது எவ்வளோ விதை இருக்குது பாருங்கள். இந்த விதையெல்லாம் பாருங்கள், ஒன்று ஒன்று அதிலே முத்தி வெடிச்சு இருந்துச்சு. இது மாதிரி தான் வெடித்து இந்த செடியெல்லாம் நிறைய வளர்ந்துருச்சு பாருங்க. எல்லா விதையும் நிறைய பாருங்க. நான் கையில் காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ விதை. ஒரு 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 விதை இதுலேயே நிறைய விதைங்க வருது. ஒரு அஞ்சாறு ஆறு ஏழு எட்டு இருக்கும் போல இருக்குது. அவ்வளோ விதை இருக்குது. இந்த விதையெல்லாம் மொத்த செடியுமே நாங்கள் அதில் இருக்கிற விதைய எல்லாத்தையும் எடுத்து அறுவடை பண்ணுறோம். அந்த விதையெல்லாம் பாருங்கள். இது மாதிரி நம்மளுக்கு அப் தேவைப்படக்குள்ள இந்த விதையை தேவைன்னா கூட போட்டு வச்சுக்கலாம். இந்த விதையை பச்சையாகவே டீலாம் போடுறாங்க, டீயெல்லாம் போட்டு குடிக்கிறாங்க. பாருங்கள், கட் பண்ணுறாங்க பாருங்கள். அம்மா தான் கட் பண்ணிகிட்ருக்காங்க விதையெல்லாம். இது மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டா அதுவே திரும்ப திரும்ப முளைச்சிரும். அதனால் நாங்கள் மேலாக்கா அந்த விதையை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறோம். இந்த எடுத்த விதையெல்லாம் காய வச்சுருக்கோம் பாருங்கள். காய வச்சோன்னே ஒரு அப்போ கொஞ்ச நேரத்துலேயே எல்லா முத்துன விதையெல்லாம் டப்பு டப்புன்னு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. வெடித்து அதில் இருக்கிற உள்ளே இருக்கிறதெல்லாம் அந்த விதைகள்லாம் கொட்டி கீழே கிடக்கு பாருங்கள். எவ்வளோ விதை கீழே கிடக்கு பாருங்கள். நம்ம வீட்டுக்கு நமக்கு தேவையான அந்த விதையை சேர்த்து நம்ம வீட்டிலேயே இந்த கீரை ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ விதை இருக்குது பாருங்கள். நிறைய விதை வந்துச்சு. இந்த விதை எல்லாத்தையும் எடுத்து நாங்கள் அப்புறமா ஒரு இதில் போ பா ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். இது மாதிரி நிறைய வீடியோ பார்க்கறதுக்காக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
ஆ பங்கெடுவா.